இந்த காணி வேற மேலடா ஒரு மூணு ஏக்கர்.
ஓ
பேசாம மடக்கலாம் தான், தோட்டஞ்சேரம் தோட்டஞ்சேரம்னு காணி அடிக்கலாம் தான். ஆனா அவள் காணிக்காரி கட்டும் ஆளுடா. அவள் பார்க்கத்தாண்டா ஒல்லி குச்சியா இருப்பாள், அவள் சரியான ஆளுடா. அவள்கிட்ட வாய் வச்ச செத்த நாளைக்கு வந்து என்ன பிரளிவித்த காட்ட போறாளோ. அடி அங்க தென்னா புள்ளைக்கு வச்சுடா நெருப்பு. வாடா அடி, வாடா, கொண்டு வாடா கொண்டு வாடா. அடியடா அடியடா. என்ற கடவுளே
பத்திட்டா சரி வந்து பார்த்தா போறா.
என்ற கடவுளே, செத்த முண்டைக்கு நீ தானடா கொண்டு வந்து இதுல நான் சொன்னானேடா. அப்ப உனக்கு நான் சொன்ன சொன்னானேடா இதுல தென்னம்பிள்ளை உனக்கு சொன்னானேடா நான்.
இங்க இங்க பட போ எப்படி கறி இங்க வா வாணி
செம்மலி என்ற கடவுளே, அது மந்த தென்னம்புள்ள என்ன வடியா வளர்ந்து நிக்கிறது. என்ன செய்யறது தம்பி? அவள் வந்தானே என்ன தானடா பேசுவாள்.
புடிங்கிட்டு வீட்டை அடிக்க நட்டுடும்.
உன்னை நம்பி உன்னை நம்பி கூட்டிட்டு வந்த பார் செம்மலி. போ வீட்டை, நீ வீட்டை போ, நீ நீ வீட்டை போ, நீ வீட்டை போ.
புடி புடிங்கிட்டு வீட்டை நட்டுடும்.
விளங்கிற
வீட்டை கடை கொண்டு நட்டுடும்.
இதை புடுங்கி போட நீ வீட்டை கொண்டு நட போறிய தென்னம்பிள்ளைய.
சரியா
இந்த காசுல நான் வேல்ட்ட இந்த இந்த தென்னம்பிள்ளைக்கு இந்த நெருப்பு வைக்கிற காசு வாங்கி உனக்கு தான் தந்தேன் நான். தயவு செய்து அந்த முப்பதாயிரம் ரூபாய் காசை நீ அவளுக்கு கொடுத்துரு. செம்மலி
எங்க காணி செய்யறேன் நீங்க
அவங்க அடுத்த நம்ம அடுத்த கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா. அப்படியே விசரா ரெண்டு தென்னம்பிள்ளடா கொல்ல போறடா பாருடா. அங்கால வேற தென்னங்க வெறிஞ்சிருக்கோண்டு கார்ச்சத்தம் கேக்குதா?
வரேன்டா, நீ நாளைக்கு வரேன். நீங்க
ஒரு கப்பி பார்த்துட்டு வரட்டு. போ போ போ, ஒருக்கா போ ஒருக்கா போ, குயிக்கா ஓடி போ. நான் உடம்பு ஓடலாம் உன்னாலே நீ செம்மலி ஓடு ஓடு. வெள்ளக்காரியோ? அடே அது வெள்ளக்காரி, காணிக்காரி. இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா. ஐயோ வாடா, எதுமே எதுமே இங்க வா. இங்க கடவுளாரு. ஐயோ செத்த முண்டைக்கு நாங்கள் இன்றைக்கு ரெண்டு தென்னம்புள்ள எரிஞ்சிட்டு கொல்ல போறாள் அவள்.
அந்த காணி துப்புற அந்த காணியில் நிப்பமாங்க.
எதுமா மாடி இந்த காணி நாங்க வேண்டாம் எரிஞ்சு அவள் தெரியுமாடா. வாராளாடா, பின்ன தெரியும் பின்ன தெரியும்.
வர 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 வர
அடி நெருப்புடா அவி அவி அணையடா நெருப்புடா. ஐயோ ஆறு நெருப்பு வச்சுட்டாங்க. ஐயோ ஆறு பக்கத்து வீட்டுக்காரங்க நெருப்பு வச்சுட்டாங்க. ஐயோ இங்க இருந்து தணல் வந்தது. அண்ணா அண்ணா நெருப்பான அவி கொண்டு வா கொண்டு வா. அக்கா அக்கா தள்ளி போங்க அக்கா, நெருப்பு அக்கா. இஞ்சால வாங்க இஞ்சால வாங்க இஞ்சால. அக்கா பொறுங்க அக்கா பொறுங்க அவி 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 அக்கா பொறுங்க அக்கா பொறுங்க அக்கா. அவி வாடா அவி வாடா. அக்கா இங்க பாருங்க அக்கா, யாருன்னு தெரியாக்கா நெருப்பு வச்சுட்டாங்களா. நான் எவ்வளவு பொத்தி பொத்தி.
நம்பி நான் காணியை தந்த நான் விதாச்சு உழுது போட்டு விதாச்சேடான்னு சொல்லி காசும் போன மாதிரி அனுப்புனேன்.
அக்கா நீங்க அனுப்பின காசுக்கு நான் வேலை செஞ்சுட்டேன் அக்கா. ஐயோ இது இங்க இங்க ஆற வச்சுட்டாங்களோக்கா. நான் நினைக்கிறேன்
நீ புல்லு மருந்து அடிச்சிருந்தா ஏன் புள்ள உனக்கு காணிக்குள்ள புல்லு வருது?
அக்கா புல்லு மேல அடிச்சு நெருப்பு எல்லாம் வச்சதுன்னா அது இப்ப மழை வந்து சரியான மழையக்கா. மழைக்கு ஒரு நாள் புல்லு அங்க பாருங்க, ஒரு நாள் புல்லு எப்படி வந்துருக்குன்னு. இவ ஆறக்கா நெருப்பு வச்சது.
இது மருந்து அடிச்ச காணி மாதிரி தெரிய இல்ல.
அக்கா யாரும் நெருப்பு வச்சுட்டாங்க.
இது அடிக்கிற வெயிலுக்கு நான் நினைக்கிறேன் புல்லெல்லாம் கருகி போயிட்டு.
அடே அவி அது கடிடா, அந்த தென்னம்பிள்ளை கடிடா, அந்த தென்னம்பிள்ளை கடிடா. அடி அடி அங்க தென்னம்பிள்ளை தென்னம்பிள்ளை போகுது அடி.
அதுக்கு நீங்க நெருப்ப வச்சு இங்க தென்னையும் எடுத்து போட்டு நிக்கிறியா? ஒரு தேங்காயோட விலை தெரியுமே.
அக்கா ஆரம் அக்கா
நான் அங்க நின்றாப்புல புள்ள நீ நினைக்காத எனக்கு இஞ்சத்திய தேங்காயோட விலையே நினைக்காது. ஒரு தேங்காய் ஒரு கிலோ இருநூறு ரூபாய் விற்கிது.
அக்கா யாரோ நெருப்பு வச்சுட்டாங்களா அக்கா, நான் இல்லையக்கா.
நாங்கள் அங்க சும்மாவே காசு வைக்கிறோம்.
நீங்கள் என்னக்கா
மாசம் மாசம் நான் காசு போடுறேன், இந்த வயலை விதைச்சடு இந்த தென்னையில பேரண்டு போடுறேன்னு என்ன ஆஹ் இப்படி நெருப்பு வச்சு கொடுத்த முறையும் இருந்திருக்கிறீர்கள். ஒரு அக்கறை இல்லாம இருக்கிறீங்க என்ன?
அக்கா நான் ஐயோ அக்கா நான் நீங்க சொன்னா நம்புங்க அக்கா. இது யாரோ வச்சுட்டாங்களா அது தணல் தணல் இங்க இன்னொண்டக்கா இங்க பாருங்க.
யார் வைக்கிறது?
ஐயோ நெருப்பக்கா, காலுக்குள்ள நெருப்பக்கா, தள்ளுங்கக்கா.
இப்படிதான் எல்லாம் சொல்ல போறீங்க. நான் பாக்குறேன், நீங்கள் வயலுக்கு மருந்து அடிச்சிருக்கிறீங்களா, புல்லு மருந்து அடிச்சிருக்கிறீங்களா, இல்லாட்டி என்ன செய்திருக்கிறீங்கன்னு பாப்போம். ஆ
அந்த கொப்பை எடுத்து வந்து காட்டுங்க.
கணக்கு கொப்பியா வேண்டா காட்டுங்க கண்ணம்மா, எனக்கு காட்டுங்க கணக்கு கொப்பியா பார்க்கணும்னா. ஆ இந்த பெரிய காணி என்ன தனியா காணியை நாசமாக்கி போட்டியாலே. ஆ இப்படி நெருப்பு வச்சு எரிக்கலாமா காணிக்கு? ஆ மருந்து அடிச்சு போட்டு உழுது போட்டு வயலை விதைச்சிருக்கணும் என்ன
அக்கா நாங்கள் இல்ல தணல் அங்க பின்காணிக்காரன் அந்த அவன் இந்த போறான் பாரு, அங்க போறான் அங்க போறான் பாருங்க, அங்க போறான் பாரு, அவன் தான் அவன் தான்.
அவனை சாட்டனம்மா அந்த கொப்பியை எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வந்து அந்த கணக்கை காட்டுங்க எனக்கு.
அக்கா ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அக்கா. எடே அந்த கொப்பி அந்த அந்த கொப்பி அந்த கொப்பி இங்க வா சனியனே, இங்க வா.
எங்க வச்சிருக்கீங்க?
உண்மை போ வா வாங்க அக்கா வா.
இப்படியான ஆக்களை வச்சு வேலை செய்யதான் இந்த தண்ணியெல்லாம் கடிச்சு போட்டு நிக்கிறீங்களே என்ன?
நெருப்பு கால், ஐயோ காலுக்கு நெருப்பு நெருப்பு காலு.
காலுக்கா நெருப்பு. நான் புறா போயக்கா காலி தான் தான் போகணும் போல.
வாங்க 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 அக்கா வாங்க கத்தாங்க வாங்க
ஆ
வீட்டை கூட
கத்தாங்க வாங்க கத்தா வாங்க வாங்க வாங்க
கத்துறது என்ன கண்ணம்மா கத்துறது? ஆ நீங்கள் செய்யற வேலைக்கு நான் இந்த வழியா கத்தி போட்டு விடுறேன், வேறு யாருமா இருந்தா தெரியும் நான் என்ன செய்வினம்ண்டு.
வாங்க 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 வாங்க.
ஆ கொண்டே கேஸ போட்டு உங்களை என்ன செய்வினம் தெரியுமா?
வீட்டை கேட்போம் கூட.
ஆ நானும் உங்களை நம்பி பார்க்க.
இருங்க சத்து இருங்க, இதுல வாங்க, இருங்க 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 இருங்க. ஆவே அக்காக்கு தண்ணி கொண்டு வா. அக்கா தண்ணியை குடிங்க அக்கா, தண்ணியை குடிங்க அக்கா.
கூழ் தண்ணி குடிங்க, கூழ் தண்ணி குடிங்க.
இது என்ன கூழ் தண்ணியோ?
ஆ
அது
எனக்கு கூழ் தண்ணியும் வேணாம் ஒன்றும் வேணாம் தம்பி.
குடிங்க குடிங்க.
குடிங்க அக்கா, பரவாயில்ல
கூலாயிருது இப்போ.
ஐயோ
அக்கா. இந்தாங்க அக்கா தூக்கலாம் குருவி கொடு. நல்ல மக்கா வீட்டுக்கு வச்சிருந்த ராசி அக்கா தண்ணி.
ராசியோ கண்ணம்மா, இந்த தூங்குனாங்குருவிய போல இத்தனை தூக்குனாங்குருவிய பார்த்துட்டு தான் நான் அங்க போனேன்.
ஓ ஓ
இதெல்லாம் கூட எடுத்து வச்சு நிக்கிறியல என்ன? ஆ இத என்ன வயலை துப்புரவு செய்யுங்கோண்டா தூக்குனாங்குருவி கூடு கட்டி குடும்பம் நடத்தும் வரையும் வச்சிருத்துக்கிறீர்கள்.
அக்கா அது அது அங்க காட்டுக்கு இந்த நேற்று இவன் இந்த விசாரணை எடுத்துட்டு வந்தவனாக்கா நான் உங்களோட வீட்டை கொண்டே காட்டுங்க ராசி.
ஆ பாருங்க. ஆ
அந்த உங்களோட மெட்ட காணி அந்த தொடஞ்சி அதுக்குள்ள காட்டுங்க அக்கா.
அந்த காணியையும் இப்படித்தான் செய்வியல் போல விடாக்க என்ன விட்டா?
அதையும் அதே அதையும் வாங்க செய்வோம் தொடர்ந்து.
ஆ
விளங்குற இப்ப சும்மா இரு
அது என்ன காணி வாங்க தொடர்ந்து.
ம்
சனியனே, சும்மா சொண்டு அவன் அவன் விசார அக்கா நான் சொல்லிட்டேன்.
தம்பி நல்லா தெளிவா கதைக்கிறார் என்ன கண்ணம்மா? தெளிவா இருக்கிறான் நான் பார்க்க.
அடி அவாக்கு வச்சு தண்ணி ஜோண்டுவா குடிக்காத சும்மா அந்த கூட பழக்கம் பழகக்கூடாது. இவன் இப்படித்தான அக்கா. தம்பி அங்கால போய் விளையாட தம்பி, திரும்ப அங்கால இரு, அங்கால இரு,
என்ன
என்னப்பா ரெண்டு பேரும் ஒரு போத்தல் தண்ணிக்கு ரெண்டு பேரும் புரிஞ்சு போடுறீங்க.
பேசாம இரு தம்பி, உன் சொல்லிக்கூடாது.
சும்மா இருங்க, எனக்கு இந்த அப்படி சொல்லாங்கம்மா. இந்த குளிருக்குள்ளேயே நான் அங்கே இப்படி தானே எல்லாம் தலையர் செய்வோம் தான் நாங்கள் வேலை செய்துவேன். தம்பி தெளிவாக இருக்கிறான். நீங்கள் என்னத்தான் மண்டை புள்ளியாக்கிறீர்கள் போல.
இல்லையா கொஞ்சம் போறோங்க, நான் காட்டுறேன். அவி இந்த தலையை திரும்ப போய் இருக்கா
ஏய்
ஒருக்கா திரும்ப அவி இங்க சாம்பல் இல்ல
தம்பியை சாட்டி எனக்கு கதை சொல்ற மாதிரி கிடக்கு கண்ணம்மா.
இதோ போடு போடு சாம்பல் சாம்பல் சாம்பல்
சும்மா
நீங்கள் தம்பியை சாட்டி தான் எனக்கு கதை சொல்றீர்கள் போலையா? அவன் நல்லா தெளிவா இருக்கான்.
அடிச்சு போடுவான். கோவம் வந்து அடிச்சு போடுவான் அக்கா.
பாப்போம் அவர் என்ன செய்யறாரு.
கதை கோவம் வந்து அடிச்சு போடுவான்.
ஆ அது எங்கள்கிட்ட காட்டியல அதுவே இந்த வித்தையெல்லாம்
அதானாக்கா காணியக்கா நான் உண்மையா நாங்கள் வைக்கலையாக்கா நெருப்பா. அவ முன் வீட்டுக்காரி ஒருத்தர் இருக்கிறாக்கா, அந்த பொம்பளை தானக்கா நெருப்பை வச்சு அது இங்க சுத்தி வந்து இங்க பத்தி இருக்கு அக்காவான நான் நீங்கள் அனுப்புற காசுக்கு நான் இன்றைக்கு வரைக்கும் அக்காவான சொன்னா நம்ப மாட்டேன். நான் அவ்வளவு விசுவாசமா இருக்கேன். நீ இதெல்லாம் கட்டுற குஜங்கு.
அந்த கொப்பியை காட்டுது.
எனக்கு தெரியும் கண்ணம்மா, நீங்க விசுவாசமா தான் இருக்கிறீர்கள் வடிவா தெரியுது.
உம்
இந்த காணியில வந்து பாக்கைக்கே நீங்கள் நல்ல விசுவாசமா தான் இருந்திருக்கிறீர்கள் அனுப்புன காசுக்கு.
எத்தனை எனக்கு இருபத்தெட்டு வயசு ஆகுதுக்கா பாருங்க. இன்றைக்கு வரைக்கும் நான் இவனு காலத்தில் கல்யாணம் கூட கட்டாம இருக்கு. நான் நெருப்பு வைப்பேன் உங்களுக்கு காணிக்கல அக்கா.
அதை யோசிப்போமே.
வெளிநாட்டுக்கு என்ன சொல்ல நீங்களே அப்படி சும்மா இருட வாயை வச்சுக்கணும். உனக்கு வாய் கூடிடு நாய் உனக்கு பொத்தி கொண்டு போய் படிப்போம்.
சொக்குள் சொக்குளி கொண்டு வந்துருப்பாங்க.
அது அவ்வாட்ட கலர் என்ன கேக்குறேன்.
சொக்குளி கொண்டு வந்தீங்க.
தம்பி அந்த சாக்லேட் அந்த காருக்கு இருக்க ஏன் வரைக்கும் அதுல சந்தி கடையில மாம்பழங்கள் வித்தது, அதுவும் வேணின்னு வந்தேன் நான். இஞ்சத்திய பழவையும் நான் கொடுக்கத்தானே வேணும்தான்,
இங்கே இங்கே இருக்குதானே மாம்பழம்.
அங்க இருக்குது கந்த ரெண்டு மாம்பழம் இருக்குது.
வெறுங்கையோட வரக்கூடாதானே வேணும் நான்.
அது மாம்பழம் காய்க்கல.
எல்லாம் சந்தோஷமா வேணின்னு வந்த நானடா. பழங்களை எல்லாம் பிரிச்சு வச்சிருக்கிறியே, மனசா கறிக்கு போட்டு எல்லாம் தான் இருக்கு, எடுத்து சாப்பிடுங்க.
ஓ நீங்கள் இப்படி நான் சொன்ன எடுத்தாரு.
உங்களுக்கு தான் நான் உங்களை நம்பி எவ்வளவு விசுவாசமா.
உங்களோட காரா இல்லை ட்ரெண்டுக்கு எடுத்து வந்தீங்களா?
யாரு இதோ அங்கேருந்து கார் கொண்டு வரலுமாடா, இங்க வந்து எடுக்கிறாதான்.
உங்களோட காரா அது? ஓ
என்ன காசா இல்ல?
இங்கே கார் உற்பத்தி செய்கிறாங்க.
ஆ காசா இல்லையாடா?
நான் சொன்னேன் அக்கா மண்டப்புள்ளி நான் சொன்னான் இல்லை உங்களுக்கு.
ம் இதெல்லாம் கார் விஷயங்கள் எல்லாம் தேவைப்படாது தம்பி உனக்கு.
அப்போ இங்க கார் வாடகைக்கு கொழம்புல இடம் வந்து இறங்கினோன்னடா வாடகைக்கு கார் எடுத்து கொண்டு வாடகடா தம்பி.
கார்ல வந்தது ஒன்றும் தேவைப்படாது.
சரி சாக்லேட் எடுத்தாங்க.
தாரதை வேண்டி கொண்டு பேசாம இரு ஐயா.
உனக்கு சொக்லேட் முன்ன கண்டது இல்லையா குட்டாங்க பேயா மீரன்
எடுத்து சாக்லேட் வேணுமா?
நீ தின்னு உனக்கு காணாத கண்ட மாதிரி வேணாம் நீ சாப்பிடு.
ம் ம் வேணும், சாப்பிடு.
கவன் பாய் சாப்பிடு எல்லாரும். ஆமாக்கா அப்படித்தான். அது விசுக்கோதல் அவசரம்
ஆ
அதான் சாப்பிடு.
ஐயோ வேணாம்.
சி அவ சுகர் அவ அங்க இதெல்லாம் சாப்பிடாம வந்திருப்பா. ஆ
ஓமாப்பு நான் நல்லா சாப்பிடு, நல்ல ஒரு வெட்டு வெட்டிட்டு தான் வந்தேன்.
அக்கா இருங்க, நான் ஒரு இஞ்சி பிளேட் கொண்டு வா சமைக்கும் என்ன.
ஆ சரி சரி
இருங்க வந்து பல்லு கொள்ளட்டும் நாயே.
சரி சரி தேதி ஊற்றுறாங்க.
ஆ இருங்க அக்கா வரேன் என்ன.
தம்பி படிக்கிறா?
நான் ஏழு படிக்கிறேன்.
செயல் படிக்கிறியோ? என்னடா கொக்கா உனக்கு மண்டபுலன்ற
ஆ சும்மா அதில் இல்லையா?
படிப்பு கூட்டிட்டோ? ஆ அப்படியோ?
ஆ அப்படி
நீ ஒன்றும் யோசிக்காத சரியோ?
ஓ.
அண்டா உனக்கு நல்ல வடிவான டிஷர்ட்டு, நல்ல கெப், அந்த மாதிரி நைக்கி மார்க்கடிச்ச கெப்பு ஷூ எல்லாம் வேண்டி தரலாம் சரியோ?
கொண்டு வந்தீங்களா? ஆ
நல்ல வடிவா வெள்ளிக்கிட்டு கொண்டு மவுண்டன் சைக்கிள் ஒன்று எடுத்து தாரதால ஓடி திரி. உன்னோட படிக்கிற பொடிகளுக்கெல்லாம் நீ சும்மா அந்த மாதிரி காட்டணும் சொன்னாவா?
ஆ
வேல் படிக்கிறதானே, அப்பதான் உனக்கு பின்னுக்கு நாலு பொடிகள் திரிவாங்க.
பொம்பளை பிள்ளைகள் தெரியும் வேணாம்.
பொம்பளை பிள்ளைகளோட திரிவாளவ நீ வடிவா வள்ளிக்கிட்டு திரிஞ்சு வேறன், அப்பதான் திரிவாள.
ஆ
நீ என்ன வேணும்னாலும் மஞ்சாட்ட கேள், உனக்கு என்ன ஆசையோ நான் நிறைவேற்றி வைக்கிறேன். உனக்கு என்னென்ன வேணுமோ நான் வேண்டி தரேன் சரியா?
ஓ, ஐஃபோன் வாங்கிட்டோம்.
ஐபோன் வேண்டி தாரோ?
ஓ
அடே ஐபோன் நீ பாவிக்க மாட்டடா இப்போதைக்கு சரியோ? உனக்கு நான் ஒரு சாம்சங் போன் ஒன்று வேண்டி தாரேன்.
ஏ அப்போ நொக்கியா வாங்கிட்டாங்க.
அடே நொக்கியால அக்காவோட என்னண்டு அண்டாவோட கைக்க போற நீ வீடியோ கால்?
அதுவும் ஃபோன் தானே.
ஆ நொக்கியா போன்ல கதைப்பிய நீ?
கதைக்கிறா அப்போ
அதுல கதைக்க மாட்டேன். அண்டாவோட கதைக்கிறான்டா வீடியோ கால் எடு. அண்டா எனக்கு அது வேணும் இது வேணும் சொன்னியண்டா நான் உனக்கு வேண்டி தருவேன்.
காசு அனுப்பினீங்க அப்போ இல்லை அடுத்தவருக்கு.
ஆ போனெல்லாம் பண்ணவளோட காசுல
ஓ, எதுக்கு அனுப்பினீங்கண்டா அடுத்தவா?
பத்தியோட கொக்காட விளையாட்ட பத்தியோ? நான் மாதம் மாதமோட காசு போடுவேனடா அவளுக்கு. அவளுக்கும் சேர்த்து தான் போடுவேன்டா. இந்த காணியையும் பார்த்துக்கொள், உனக்கும் நான் தாரண்டு சேர்த்து தாண்டா போடுவேன். காணி கண்டு போடுற இல்லடா, கூடுதலா தாண்டா போடுவேனடா சரியோ?
ஆ
பத்து பதினஞ்சு இருபதுண்டு மே மிச்சமா போடுவேனடா. ஆ கொழுப்புடி செய்து விட்டாளா பேட்டா காணிக்கு நெருப்பு வைக்கும் வரையும் பார்த்து கொண்டு வந்துருக்காள்டா. ஆ
சே, அது அவ அக்கா மச்சான்.
நான் போல கொக்காலோட வச்சது பத்தியாடா விட்டு விட்டாலேடா எனக்கு.
ஓ, அவ மச்சான்.
பத்தியா நீ ஏதோ ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே, சொல்ல வேணாம் சொன்னத பத்தியா?
சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்டாவா.
அப்ப நான் உனக்கு போகணுன்ட்டு வேண்டி தரத்தான் போகணும், நீ யோசிக்காதயா.
ஓ, அந்த காசு தான் இது ஃப்ரிட்ஜ் வாங்கினவா?
ஆ வேற என்னடா பண்ண?
ஏதோ நீங்கள் வயல்வே காசு அனுப்புறீங்களா? சோஃபா செட் வாங்க போகிறோம்.
ஓ ஓம்படா, நான் வயல் வைக்க விதைக்க அனுப்புறேன்னு சொன்னான்டா காசு.
ஆ, புக் பண்ணியிருக்கா சோஃபா செட்டுக்கு.
சோபா செட்டு புக் பண்ணியிருக்காளோ?
ஓ
நான் இப்ப ஒரு ரெண்டு மாதத்துக்கு நிற்பேன். அந்த கந்தையனோட மகனை பிடிச்சி நானே உழுது போட்டு நானே விதைச்சு விடுறேன் அந்த காசுக்கு.
ஆ ஓ
இப்போ சோஃபா செட்டுக்கு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறான். அப்ப சரி ஆர்டர் பண்ணிட்டு இருக்கட்டும், வாக்கு பிடி செய்யக்கூடாது, நான் தான் விதைக்க போறேன். ஆனா
ஏண்டா போய்க்கல எப்போ போகிறீங்க?
நான் ரெண்டு மாதத்துல போறேன் ஐயா.
போய்க்கல என்னையும் கூப்பிட்டு போகிறீங்களா?
அதுக்கு என்ன நான் கூட்டிட்டு போறேன், பிரச்சனை இல்லை.
காரில் போகிறீங்களா பஸ்ஸில் போகிறீங்களா?
என்ன பூ?
காரில் போகிறீங்களா பஸ்ஸில் போகிறீங்களா லண்டனுக்கு?
நான் பஸ்ல போறேன் உன்னை கூட்டிட்டு.
ஆ, ஏசி பஸ் புக் பண்ணுங்க.
ஓமாடா, அதுக்கு ஏண்டா நீ யோசிக்கிற? ஏசி பஸ்ல தான் போறது.
ஆ
இன்னும் நான் போய் கூட்டிட்டு போறேன்னா நீ வா.
அக்கா காணியை பார்க்கட்டும்.
யாரு கொக்கா காணி பார்க்க விட மாட்டேன். அந்த கந்தையனோட மகனைத்தான் சொல்லி விட்டுட்டு தான் உன்னை கூட்டிட்டு வைப்பேன். ஏண்டா கொக்கா காணி பார்க்க விட்டா கொக்கா நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டுருவா.
ஆ
நீ தானே சொன்னி கொக்கா ஃப்ரிட்ஜ் எடுக்கிறாள், சோஃபா செட் எடுக்கிறாள், அனுப்புறா காசுக்கெல்லாம். அவள் ஒரு சங்கிலி ஒன்று போட்டிருக்காள்டா கழுத்துல, நல்ல மொத்த சங்கிலியடா.
அதே நீங்கள் அனுப்பினா
பத்தியோடா
சொல்ல இல்லையா உங்களுக்கு? அவ
அவளுங்கடா எனக்கு சொல்றாள்.
ஆ
ஒன்றும் சொல்றே இல்ல. ஐயோ போன் எடுத்தா சொல்லுவாள், வயலெல்லாம் காஞ்சி போகுது, தண்ணி கட்டணும், தண்ணி கட்டுறதுக்கு ஆள் பிடிக்கணும், காசு அனுப்புங்கோ காசை போடுங்கன்னுவாள். நானும் ஓம்புள்ள ஓம்புள்ளான்னுட்டு உடனே போட்டுருவானடா காசு. நான் வேலையில நிக்க அடிப்பாளடா போ போனும் கதைக்கல.
ஆ ம்
என்ன காசு கட்டுறோன்னு பயத்துலையோ போன் எடுக்காம இருக்கிறேன்னு கேட்பாள். நான் இல்லை இல்லை வேலை செய்து கொண்டு நான் அதான் எடுக்க இல்லைன்னு சொல்லி உடனே காசு அந்த குளிருக்கு பொய்யடா. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க வேலை செய்யணும்னு உனக்கு தெரியுமா? நீ நினைக்கிற மாதிரி இல்லடா, இங்க எவ்வளவு சுதந்திரமா இருக்கிறீர்கள், நாங்கள் விடிஞ்சா பொழுதுபட்டா வேலையாடா எங்களுக்கு. இங்க இருக்கு ஆக்கள் எல்லாம் நல்லா இருக்குது, நல்ல வசதியெல்லாம் இருக்குது, பார்க்க கண்ணு குளிர்ச்சியா இருக்குது.
கூப்பிடுங்க அவ காணையில் வெளிநாட்டு காசு தான்.
ஆ அதான்.
வாங்க, எவ்வளோ நேரமாக என்ன செய்றீங்க?
அடே அங்க கேஸ் முடிஞ்சிடா தம்பி. நான் அப்புறம் விறகு அடுப்புமா அக்கா டீ குடிங்க அக்கா.
கே கேளுங்க அவட்ட கேஷ் வாங்கி தருவா.
சரி அஞ்சாட்ட என்ன கணக்கா?
ஐயோ கண்ணம்மா, தம்பி தண்ணி தந்தவன் இப்ப தண்ணி குடிச்சதுல எனக்கு வயிறு முட்டிட்டு டீ வேணாம் கண்ணம்மா.
ஓ
குறைக்காதியா நீ குடி.
இல்லையாக்கா குடிங்க பரவாயில்ல.
இல்ல தம்பி தண்ணியை தந்து விட்டான், நல்லா கூலா இருந்தவன், நல்லா தண்ணி கூலா இருந்தது. நானும் குடிச்சு விட்டேன்
ம்
புது ஃப்ரிட்ஜ் தானே, புது ஃப்ரிட்ஜ் தானே, கூழ் கூட இருக்கு.
அடிக்க வெயிலுக்கு. ஆ
சொல்லுங்க ஒரு வாட்டி சொல்லுங்களா?
அதான் குடிச்சிட்டேன்.
ஓமாக்கா அதான் அக்கா அந்த நெ இந்த வயலுக்கு நெருப்பு வச்ச எனக்கு தான் எனக்கு கவலையாக கிடக்குது. என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்குது.
ஓ தா சொன்னான் தம்பி சரியான க கவலை.
ஓ சிரிப்பானக்கா, என்னத்த கலைச்சாலும் அப்பாவி மாதிரி சிரிப்பானக்கா, பாவமா இருக்கு மக்கா.
பேரன் எப்படி வச்சிருக்கிறான்ட்டு பேரன். ஆ
நான் எவ்வளவு பெரிய ஜோக் அடிச்சாலும் சிரிப்பான், நான் கோவப்பட்டாலும் சிரிப்பான்.
அவன் சிரிப்பு வேற, அவன் அவன் கருப்பண்டாலும் சிரிப்பு ஒரு அழகு பத்திக்க கண்ணம்மா.
இவன் ஐயோ என்ன தம்பிக்கு இப்படி ஒரு நிலைமை.
எப்படி அவன் வடிவான பொடியன், அழகான பொடியன், நீ அப்படி சொல்லாத, அப்படி பாவம் மனத்தாக்கம் வந்துடும் பிள்ளைக்கு.
ஓமாக்கா சும்மா சொல்லக்கூடாது, வடிவான வடி என்ன. ஓ சிரிக்கிறான், சிரிப்பு பாருங்க அக்கா.
அவனுக்கு மண்டை விலையில விஷாரு தம்பின்னு யோசிக்காத ஐயா. அவன் அண்டா கோலோடு அண்டா போய் என்னோட வா, நான் போன் பண்ணி தந்துட்டு போ.
ஓ பஸ்ஸில் ஓட்டிட்டு போகண்டோ என்ன?
ஓ
பஸ்ஸில் ஓட்டிட்டு போகண்டோ.
பிள்ளைய கூட்டிக் கொண்டே நான் ஒரு போன் வண்டி எடுக்கிறேன். சும்மா இருந்து இன்னோட இருந்து இன்ன பார்த்து கொண்டே இருக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு போன் வண்டி கொடுத்தா பைசாம போனோட மினக்கடுவான்.
ஆ சரி வாய் கொடுங்க வாய் கொடுங்க வாய் கொடுங்க. ஓ ஓ போ வடிகட்டு போ, என்டாட போ, நல்ல டிஷர்ட் போட்டு போ, ஒழும்பு ஒழும்பி போடா.
பிறகு நான் உனக்கு அவனுக்கு உடுப்பு கொஞ்சம் கிடாக்கு கொண்டு வந்தேன். நான் என் அக்காட பிள்ளைகளுக்கும் கொண்டு வந்தேன் நான் உடுப்பு.
வாங்க போவோம் நீங்கள்.
அப்ப அதுல அவனுக்கு
நீ போயிட்டு வா போ, என்டாட நீ போ.
வா,
தர போறா போட.
சரி கண்ணம்மா, அப்ப நான் வலிக்கிறேன். சரியோ, நான் போயிட்டு வாரேன்.
ஆ சரி அக்கா.
சரி நான் போயிட்டு வாரேன். என்ன?
ஓமாக்கா தேத்தனை உங்களுக்கு எல்லாம்.
இல்லை கண்ணம்மா வேணாமா, சேத்தனை வேணாமா.
ஆ சரி அக்கா. லண்டன்ல இருந்து வந்தாளா? லண்டன்ல இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு தந்தாளா? ம் இதுகள் எல்லாம் இதெல்லாம் வெளிநாட்டுக்காரன்னு சொல்றது வெக்கமா இல்லையே. என்னோட அஞ்சு வளமையா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கையில தந்துட்டு போ, குறைஞ்ச ஒரு ஐயாயிரம் தருவா உண்டைக்கு.
காரில் வச்சுப்பா, அவள் எடுக்க போயிருப்பா.
பாக்கட்டே இப்ப நீ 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 நின்று நான் நீ நின்று நீ நின்று நீ நின்று நான் போய் பார்த்துட்டு வரேன்.
வாங்க பண்ணி வாங்க வாங்க வாங்க, கூட தந்தா நானும் தூக்கிட்டு வரேன். வாங்க,
சரி வா.
பேக்லேயே இருந்தா தருவாங்க.
நீ செலவா போன் காய்க்கிறேன் அஞ்சா போ. புடா புடுக்க புடா புடுக்க புடா புடா.
தெரியல எனக்கு தம்பி எல்லாம் சொல்லி போட்டான். இங்க நடந்த கூத்தெல்லாம் அனுப்புற காசுக்கு எல்லாம் அவள் குடிச்சு கொண்டிருக்காள், நல்ல செயின் வாங்கியிருக்காள். அப்ப முழு பிரச்சனை எனக்கு சொன்னான் தம்பி தான். தம்பிக்கு நீங்க போன சொல்லிக்கொண்டு அவன் நல்ல மந்த வளமா இருக்கிறான். அவன் எல்லா விஷயமும் எனக்கு முழுக்க உளறிட்டான். சரியோ, அதான் எனக்கு அவளுக்கு அந்த காசை அனுப்பி வயல் விருப்பம் இல்லை. நான் போறேனப்பா.
அக்கா அடிக்காத அக்கா, நான் தாரண்டா சொன்னாங்க.
என்னடா சொன்னே என்னடா சொன்னே?
அடிக்காதீங்க அக்கா.
நில்லுடா, நில்லுடா, குடாங்கு, நில்லு, நில்லு, குடாங்கு.